அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சித்திரை மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு பார்ப்போம். நம்ம ஆரணி அசோக் நாடக மன்றம், போலூர் அடுத்த கீழ்த்தாங்கல், குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த மேல் புதுப்பாக்கம் காலனி, ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ஆரணி அடுத்த ஆவணியாபுரம், முத்தாலம்மன் நாடக மன்றம், ஆற்காடு தாழனூர் சத்திரம் அடுத்த ராமநாதபுரம், நந்தினி நாடக மன்றம், சந்தவாசல் அடுத்த கொட்டாரெட்டிப்பாளையம், தனுஷ் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த வில்வமாதேவி, ஜீவா நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த பெரிய சலமநத்தம், சந்திரம்மன் நாடக மன்றம், போலூர் அடுத்த ஆலம்பூண்டி, எட்டிவாடி பக்கத்தில் இருக்கு. பூவரசன் நாடக மன்றம், ஈசிஆர் அடுத்த கல்பாக்கம், ஜெயலட்சுமி நாடக மன்றம், வேலூர் அடுத்த நாட்டார் மங்கலம், பரணி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த வெண்குன்றம், ஸ்ரீவல்லி நாடக மன்றம், சதுப்பேரி அடுத்த விராதகாண்டம், துளசி நாடக மன்றம், ஆரணி அடுத்த சிறுமூர், கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த கட்டமங்கலம். இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.